ஃப்ரைடே வந்து மார்க்கெட் வந்து எப்படி இருந்துச்சுன்னு பார்ப்போம். அதே மாதிரி நான் வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன் வந்து வீடியோ ரொம்ப நாளாக போடல அப்படின்னா எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால தான் வந்து இவ்வளோ நாள் வந்து வீடியோ போட முடியல. அந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணிட்டேன். ஸோ இனிமேல் வந்து ரெகுலராக வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிருவேன். அந்த எக்ஸாம் பற்றின டீட்டெயிலான வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து போடுறேன். இப்போது வந்து மண்டே வந்து மார்க்கெட் எப்படி இருக்கும், மார்க்கெட் வந்து எங்கே சப்போர்ட் இருக்குது, எங்கே ரெசிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே டெக்னிக்கல் வைஸாக பார்ப்போம். அதே மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸாகவும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டெக்னிக்கல் வைஸ் பார்த்தலாம், மார்க்கெட் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து ட்ரேடிங் வியூக்குள்ளே போய்க்கிறேன். இப்போ ட்ரேடிங் வியூக்குள்ளே பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம எப்போவுமே வந்து யூஸ் பண்ணுறது எது யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஜிக்ஸாக் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுறது ஜிக்ஸாக் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். அது ஓவராலாக என்ன ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு டே வைஸ் போட்டுக்கலாம். டே வைஸ் பார்த்திங்க அப்படின்னா டே வைஸில் இன்னும் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க, டே வைஸில் இன்னும் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. அடுத்து ஃபோர் ஹார் போட்டுக்கலாம். ஃபோர் ஹார்லேயும் இன்னும் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. அடுத்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் பார்த்துக்கலாம். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் இன்னும் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஆனால் மேஜரான சப்போர்ட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து மேஜரான சப்போர்ட் வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல தான் வந்து மேஜரான சப்போர்ட் வந்து இருக்குது. ஓகேவா, இந்த இடத்துல தான் மேஜரான சப்போர்ட் இருக்குது. மார்க்கெட் இங்கிருந்து பவுன்ஸ் பேக் ஆகி மேலே போகலாம். ஏன் அப்படின்னா டே வைஸில் இன்னும் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது, ஃபோர் ஹார்லேயும் இன்னும் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் தான் வந்து இன்னும் டவுன் ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டுது. ஓகேவா, அடுத்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்ப்போம். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் டவுன் ட்ரெண்டில் இருக்குது. ஏன் டவுன் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா இதுதான் வந்து லாஸ்ட் லோயர் ஹை, இதுதான் வந்து லாஸ்ட் லோயர் ஹை. இந்த ஏரோ மார்க் பார்த்தா உங்களுக்கு வந்து தெரியும், இதுதான் வந்து லாஸ்ட் லோயர் ஹை. இதை பிரேக் பண்ணி கீழே போயிடுச்சு. அப்போது இன்னும் ஃபிஃப்டி மினிட்ஸில் டவுன் ட்ரெண்டில் இருக்குது, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் அப் ட்ரெண்டில் இருக்குது. ஓகேவா, அப்போது மார்க்கெட்டு ஒரு வேளை இதை பிரேக் பண்ணி மேலே போயிடுச்சு அப்படின்னா ஃபைவ் மினிட்ஸில் போட்டால் தெரியும் உங்களுக்கு. ஓகே, மார்க்கெட் இதை பிரேக் பண்ணி மேலே போயிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து அப்படியே மேலே போக ஆரம்பிக்கலாம். அடுத்து ஃபிஃப்டீன் மினிட்ஸை பிரேக் பண்ணும், அடுத்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து பிரேக் பண்ணும். ஓகேவா, இதுதான் வந்து டெக்னிக்கல் வைஸாக வந்து அப் ட்ரெண்டாக டவுன் ட்ரெண்டாக அப்படிங்கிற மாதிரி. இப்போது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து எப்படி ப்ளே ஆகுது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். நம்ம எல்லாமே பார்க்கணும், டெக்னிக்கலும் பார்க்கணும், ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸும் பார்க்கணும். அப்போனா தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளியரான ஐடியா வந்து கிடைக்கும். இப்போது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸ் பார்ப்போம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது வந்து ஓவரால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். ஓகேவா, ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனில் வெறும் நாலு கோடியே இருபத்தெட்டு லட்சம் பேர் வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. புட் ஆப்ஷனில் வந்து மூணு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, இது வந்து overall open interest. O I change வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஓஐ சேஞ்ச் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கால் ஆப்ஷனில் மூணு கோடி பேர் ரைட் பண்ணியிருக்காங்க. புட் ஆப்ஷனில் ஒரு கோடி பேர் தான் ரைட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அங்கே வந்து டபுள் the quantity வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து அப்படி வந்து ரைட் பண்ணலை. அப்போது மார்க்கெட் கீழே போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரைட் பண்ணியிருக்காங்க. எப்போது? வெள்ளிக்கிழமை. ஆனால் ஓவரால் எப்படி ரைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஓவரால் எப்படி ரைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கால் ஆப்ஷனில் நாலு கோடி, புட் ஆப்ஷனில் வந்து மூணு கோடி. ஓகேவா? கால் ஆப்ஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக ஓஐ வந்து இவ்வளோ வந்து கம்மியாக இருக்காது. ஓஐ வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னா வீக்கெண்டில் வந்து பொசிஷன் யாருமே வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ண வந்து விரும்பலை அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ரிஸ்க் ரிவார்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதனால தான் வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்டோட டேட்டா எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து இப்போல்லாம் வந்து ஒரு ஏழு கோடி எட்டு கோடி அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ரெண்டு சைடுமே. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே வந்து ஏழு கோடி தான் வந்து இருக்குது. அப்போது வீக்கெண்டில் யாருமே பொசிஷனை கேரி ஃபார்வர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக தான் வந்து ரைட் பண்ணாமல் இருக்காங்க. இப்போது ஓவரால் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கீழே போகிறதுக்கு தான் நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஓஐ வைஸ் சொல்லுது. ஏன் அப்படின்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது இருபத்தி நாலாயிரத்தில் தான் வந்து அதிகமான ஓஐ வந்து இருக்குது. எவ்வளோ ஓஐ இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு லட்சம் புட் ஆப்ஷன் வந்து ரைட் பண்ணியிருக்காங்க இருபத்தி நாலாயிரத்தில். ஓகேவா? ஒருவேளை மார்க்கெட் இதை பிரேக் பண்ணிருச்சு அப்படின்னா மார்க்கெட் இன்னும் கீழே போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இதுதான் வந்து ஓஐ வைஸ் டேட்டா. இப்போது வெள்ளிக்கிழமை வந்து எப்படி ப்ளே ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இதுதான் வந்து நம்மளோட மேக்ஸிமம் ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணுறது. இந்த ஸ்ட்ராட்டஜி தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரொம்பவே நல்லாவே ஒர்க் ஆகும். உங்களுக்கு வேணும்னா வந்து எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள், நான் வந்து கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகேவா? இப்போ ஓஐ டேட்டா வைஸ் பார்ப்போம். இப்போது ஓஐ டேட்டா வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஓஐ டேட்டா வைஸ் பார்ப்போம். இப்போ உங்களுக்கு எல்லாத்தையுமே அன்பிளாக் பண்ணிடுறேன். அன்பிளாக்னா எல்லாத்தையுமே வந்து இது பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வந்து பார்த்துக்கலாம். இப்போது ப்ரைஸ் பார்ப்போம். ப்ரைஸ் வை ப்ரைஸ்னால் ஒன்றும் கிடையாது, இது மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டு தான் வந்து ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. ப்ரைஸ் வந்து எப்படி மூவ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? இன்ட்ராடேல ஓஐ வந்து கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷனும் வந்து எப்படி ரைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஓரளவுக்கு நம்ம ஓஐ வச்சு கெஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேயே வந்து காலையில் உங்களுக்கு எப்போ வந்து உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒம்போதும் எத்தனை மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து மணிக்கே வந்து தெரிஞ்சிருச்சு. ஓகே, புட் கால் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக ரைட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? ஒன்று புரிஞ்சுக்கணும், கால் ஆப்ஷன் வந்து அதிகமாக ரைட் பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து கீழே கன்ஃபார்ம் விழுகும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் கம்மி. மேலே போகிறதுக்கு சான்சஸ் கம்மி அப்படின்னா மார்க்கெட் கீழேயும் விழுகலாம், மார்க்கெட் கன்சால்டேட்டும் ஆகலாம் அப்படின்னு ரெண்டு சான்சஸ் வந்து இருக்குது. உடனே கால் ஆப்ஷன் ரைட் பண்ணியிருக்காங்க, ஓகே மார்க்கெட் வந்து கீழேயே தான் விழுகும் அப்படின்னு வந்து நினச்சிக்காதீங்க. ரெண்டு சான்சஸ் எப்போவுமே இருக்குது. மா கால் ஆப்ஷன் ரைட் பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட் கீழே விழுகலாம், அப்படின்னா கன்சால்டேட் ஆகலாம். இங்கே வந்து கன்சால்டேட் ஆகிருக்கு, மேலே போகிறதுக்கு சான்சஸ் கம்மி அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகேவா? அதே மாதிரி தான் வந்து இங்கே வந்து கன்சால்டேட் ஆகிருக்கு.
ஓகேவா? இது வந்து call option put option wise வந்து பார்க்குறது. இப்போது overall call option put option வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இப்போ ஓவராலும் பார்த்தீங்க அப்படின்னா கால் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக இருக்குது. அப்போவே தெரிஞ்சிச்சு மார்க்கெட் மேலே போகிறதுக்கு சான்சஸ் கம்மி அப்படிங்கிற மாதிரி ரைட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஓஐ டேட்டா வைஸ். ஒருவேளை போரெல்லாம் நின்றுச்சு, எல்லாமே வந்து நெகோஷியேட்டெல்லாம் பண்ணிட்டாங்க, கம்மியாயிருச்சு அப்படின்னா இந்த ஓஐ எல்லாம் வந்து நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ப்ரிடிக்ட் பண்ண முடியாதுன்னா நியூஸ் பேஸ் ஓஐ வந்து நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ப்ரிடிக்ட் பண்ண முடியாது அப்படின்னா நியூஸ் அப்போது நியூஸ் ஒரு வேளை வந்துருச்சு அப்படின்னா ஓஐ வந்து பார்க்குறது வந்து வேஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா சடன் நியூஸ் வந்தது அப்படின்னா மார்க்கெட் மேலேயும் போகலாம் கீழேயும் போகலாம். அப்போ வந்து ஓஐ வந்து பில்டப் வந்து நமக்கு அப்போதைக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக வந்து இருக்காது. ஓகேவா? ஒரு வேளை திங்கக்கிழமை நல்லா குட் நியூஸ் வந்தது அப்படின்னா மார்க்கெட் மேலே போகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. இப்போது ஸ்டாடல் ப்ரீமியம் அதெல்லாம் வைஸ் வந்து பார்ப்போம். இப்போது ஸ்டாடல் ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். மல்டி லேட்டர் ஸ்டாடல், ஓகே, இதில் லைவ் ஆப்ஷன்ஸ். இப்போது ஸ்டாடல் ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஸ்டாடல் ப்ரீமியம் கிட்டத்தட்ட உங்களுக்கு நானூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா வந்து இருக்குது. ஓகேவா? ஓப்பனிங் வந்து எங்கே ஓப்பன் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஓப்பனிங் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தேழுலேருந்து நானூற்றி அறுபது, ஒரு நூறு பாயிண்ட் வந்து டிகே ஆகிருக்கு. நூறு பாயிண்ட் டிகேங்கிறது ஒரு ஓரளவுக்கு நல்ல டிகே தான். ஓகேவா? இப்போது இது எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. இப்போது நான் வந்து திங்கக்கிழமை என்ன ஸ்ட்ராட்டஜி போட்டு வச்சுருக்கேன், ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக என்ன ஸ்ட்ராட்டஜி போட்டு வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா இது வந்து வந்து போர் டைம் போர் டைம் வந்து நிறைய பேர் வந்து ட்ரேட் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து என்ன ஸ்ட்ராட்டஜி போட்டிருக்கேன், அது ரிஸ்க்காக ரிஸ்க் இல்லையான்னு நீங்களே பாருங்கள். இப்போ என்ன ஸ்ட்ராட்டஜி போட்டிருக்கேன் அப்படின்னா இதுக்கு பேர் வந்து ரேஷியோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து ரேஷியோன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது புட் ஆப்ஷனை வந்து ரெண்டு லாட் வந்து பை பண்ணியிருக்கேன். இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரெண்டு லாட் வந்து பை பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஆட் மேனுவலில் கொடுத்துக்கிறேன். இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன், இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரெண்டு லாட் வந்து பை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி எத்தனை ரூபாய்க்கு, இரநூத்தி மூணு ரூபாய்க்கு. அப்புறம் இருபத்தி மூணாயிரத்தி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு புட் ஆப்ஷனை வந்து செல் பண்ணியிருக்கேன். எவ்வளோக்கு செல் பண்ணியிருக்கேன்னா ஒன் is to three அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து செல் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ஒரு ஒன்று பை பண்ணால் அங்கே வந்து மூணு செல் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இதுதான் வந்து ஒன் is to three ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்கு ஒரு நான் எழுபத்தஞ்சு குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா வந்து செல் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இதுதான் வந்து செல் பண்ணியிருக்கேன். இதோட என்னோடய பிரேக் ஈவன் பாருங்கள். பிரேக் ஈவன் கிட்டத்தட்ட ஏழு பர்சன்டேஜ் வந்து பிரேக் ஈவன் காட்டுது. அதே மாதிரி ப்ராஃபிட் மேக்ஸ் ப்ராஃபிட் வந்து one point eight one lakh வந்து காட்டுது. இது இப்படி மேக்ஸ் ப்ராஃபிட் காட்டும், ஆனால் இவ்வளோ மேக்ஸ் ப்ராஃபிட் வந்து அட்டைன் பண்ண முடியாது. எப்போ எனக்கு மேக்ஸ் ப்ராஃபிட் வரும் அப்படின்னா கரெக்டாக வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பதில் வந்து நின்னா தான் வந்து எனக்கு மேக்ஸ் ப்ராஃபிட் வரும். அதனால் வந்து இவ்வளோ ப்ராஃபிட்டெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ப்ராபபிலிட்டி ஆஃப் ப்ராஃபிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பது பர்சன்டேஜ் வந்து காட்டுது. ஓகேவா? ஒருவேளை மார்க்கெட் வந்து கீழே போச்சு அப்படின்னா ஒரு ஒன் பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜ் கீழே போச்சு அப்படின்னா எனக்கு வந்து நல்லாவே ப்ராஃபிட் வரும். ஒரு எக்ஸ்பைரி டே அன்றைக்கி ஒன் பர்சன்டேஜ் கீழே டூ பர்சன்டேஜ் கீழே வந்து க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னா எனக்கு வந்து நல்லாவே ப்ராஃபிட் வரும். எவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஒரு டூ பர்சன்டேஜ் இப்போலேருந்து ஒரு டூ பர்சன்டேஜ் மார்க்கெட் கீழே விழுந்திருக்குன்னு வைங்களேன், எனக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும்னு பார்ப்போம். டூ பர்சன்டேஜ் கீழே விழுந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரரூவா அப்படிங்கிற மாதிரி காட்டுது. ஆனால் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை எடுக்கிறது வந்து சிரமமாக தான் இருக்கும். இதில் அட்லீஸ்ட் ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரமோ வந்து என்னால் ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஒருவேளை மார்க்கெட் வந்து கீழே விழுந்தது அப்படின்னா. நான் வந்து ரிசர்ச் சேனலில் சர்டிஃபிகேட் வந்து முடிச்சிட்டேன். அதாவது அந்த எக்ஸாமில் வந்து பாஸ் ஆகிட்டேன். அதனால தான் வந்து இவ்வளோ நாள் வந்து டிலே ஆயிடுச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா செபிக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில்லப் பண்ணி வந்து போட்டுட்டேன். இப்போது அந்த அப்ளிகேஷன் போட்டனால என்ன யூஸ் அப்படின்னு வந்து நீங்கள் கேட்கலாம். நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா செபியோட ரிஜிஸ்டர்டு ரிசர்ச் அனலிஸ்ட் வந்து ஆயிடுவேன். ஒருவேளை செபியோட ரிஜிஸ்டர்ட் ரிசர்ச் அனலிஸ்ட் ஆகிட்டேன் அப்படின்னா நான் வந்து கால்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். இந்த stock வாங்க, அந்த stock வாங்க, இந்த stock வந்து நல்லாயிருக்கு, அந்த stock வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு வந்து லீகலாக வந்து நான் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேவா? இது வந்து நம்ம சேனலுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ வந்து நான் வந்து சொல்ல முடியாது இந்த stock வாங்குங்க கன்ஃபார்ம், இந்த stock போகும் அப்படின்னு வந்து நான் வந்து சொல்ல முடியாது. ஒரு வேளை ரிசர்ச் அனலிஸ்ட்டோட சர்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா, செபிகிட்டேருந்து அப்ரூவ் வந்துருச்சு அப்படின்னா நான் வந்து லீகலாக வந்து கொடுத்துக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பர்சனலாக வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள். நான் வந்து என்னென்ன ஃபீஸ் எவ்வளோ, என்னென்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது எல்லாமே சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.